ஒரு சின்ன கிராமத்துல அமுதாங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு வீடும் இல்லாதனால அவங்க ஒரு குடிசைக்குள்ளே தான் படுத்திருப்பாங்க. ஒரு வழியா 3 வேளையும் அவங்களோட தோழி அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஏண்டி அமுதா, அமுதா எந்திரடி, சோத்த தின்னுடி, சோத்த தின்னாமே படுத்து தூங்கிட்டு இருக்கா பாரு, எந்திரிக்கிறியா இல்லையாடியே? மன்னிச்சிருடி, ரொம்ப உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பனி வேற அடிக்குதா, அதான் தொண்டையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, காய்ச்சல் வேற வர மாதிரி இருக்கு, அதான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தேன். சாப்பாடு கொண்டு வந்துட்டியாக்கும்? ஏண்டி மன்னிச்சிரு அமுதா, உன்னை வீட்டில் கூட கொண்டு வந்து வைக்க முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. வீட்டில் கொண்டு வந்து வச்சேன்னா என் மருமகனும் என் மகனும் போட்டு காரு காருன்னு இருக்கிறாங்க. நான் என்னடி பண்ணுவேன்? தயவு செஞ்சு இதை தப்பாக நினச்சிக்காதடி. நீ படுற கஷ்டம் அந்த கடவுளுக்கே எடுக்காது. என்னால் உனக்கு முடிஞ்சது 3 வேளை சாப்பாடு உனக்கு கொடுத்துறேன்டி, தயவு செஞ்சு இதை நினச்சிக்காத சரியா? ஏண்டி அமுதா, எனக்கு ஒருத்தர் தெரியும்டி, அவர் பானை கொடுக்குற தொழில் தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் கொடுக்குற பானையெல்லாம் அன்னைக்கு வித்துப்புட்டு வந்தோம்னா காசு தருவார் பார்த்துக்க. நீ வேணா அந்த தொழிலை பாரேண்டி, ஒரு 15 கையில் வச்சுக்கிட்டா உனக்கு தானே நல்லது. ஏதாவது வீட்டுக்கிட்ட பார்த்து போவே இல்லை. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்டி. எனக்கு எப்படியாச்சும் அந்த வேலையை அமைச்சு கொடு. நான் எப்படியாச்சும் பானை வித்தாச்சும் ஏதாச்சும் பொழைச்சிக்கிறேன்டி. தயவு செஞ்சு அந்த வேலையை எனக்கு அமைச்சு கொடு.
சரின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியோட தோழியை அங்கிருந்து கிளம்புனாங்க. அந்த பாட்டி பனிக்காலத்துல சுத்தமா அந்த பனியை தாங்க முடியாம அந்த சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. காலையில விடிஞ்சதுமே மொத வேலையா அந்த பானை விற்கிற தொழிலுக்கு கிளம்புனாங்க.
அம்மா வாங்கம்மா, மண்பானை வெறும் 40 ரூபாதாம்மா, வந்து வாங்கிக்கங்கம்மா. ஒரு பானை நல்லா கெட்டியா இருக்கு சாமி, வாங்கிக்கங்க. அம்மா அம்மா வாமா, மண்பானையெல்லாம் நல்லா இருக்கு பாரு, தட்டி கூட பாத்துக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கு, எடுத்துட்டு போம்மா. ஒரு பானை 40 ரூபா தான்.
ஆமா, என் பொண்ணுக்கு ஊருக்கு வாங்கி கொடுத்துன்னு ஒரு 3 பானை எடுங்கம்மா. என் பொண்ணு ஊர்ல மண்பானை சமையல் ஆக்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுறா, அதுக்கு அவளுக்கு வாங்கி கொடுத்துடணும். சரி, ஒரு 3 பானையை கொடுங்க. இல்ல இல்ல, ஒருத்திக்கு வாங்கி கொடுத்துட்டு இன்னொருத்திக்கு வாங்கி தரலன்னா அங்க போராட்டமே நடந்து போயிடும். மொத்த பானையுமே நானே எடுத்துக்கிறேம்மா, இந்தாங்க உங்களுக்கான பைசா. அந்த மாதிரி சொல்லிட்டு அங்க வந்தவங்க அங்க இருக்க எல்லா பானையுமே அவங்களே வாங்கிட்டு போனாங்க. அந்த பாட்டிக்கு விற்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. அந்த பானையை கொடுத்து விற்க சொன்னவரு அந்த இடத்துக்கு வந்தாரு.
ஐயா இந்தாங்கய்யா, உங்க பானை எல்லாத்தையும் நான் வித்துட்டேன். இந்தாங்க மொத்த காசு கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஐயா என்னோட சம்பள காசு இருக்குல்ல, அதுல எனக்கு 2 பானை மட்டும் கொடுக்குறீங்களா? அதுக்கு என்னம்மா, தாராளமாவே கொடுக்குறேன். இவ்வளோ சீக்கிரம் பானைகளை வித்து நான் பார்த்ததே கிடையாது. பரவாயில்ல, நீ புத்திசாலிதான், உனக்கு ஃப்ரீயாவே அந்த 2 பானையை தரேன். ஐயா எனக்கு ரொம்ப சந்தோஷம்யா, இந்த மாதிரி உதவியை நான் என்னைக்கும் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். சரிங்கய்யா, அந்த 2 பானையை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இங்க இடத்த விட்டு கிளம்பிடுவேன்.
அந்த ஓனரும் அந்த பாட்டிக்கு அந்த 2 பானையுமே இலவசமா கொடுத்தாரு.
ஏண்டி சரோ, இன்னைக்கு நான் பானையெல்லாம் ரொம்ப எளிதாக வித்துட்டேன் தெரியுமா? 5 பானையும் ஒரே நேரத்தில் வித்து போச்சுடி. ஆனா என்ன, இந்த ஜலதோஷம் தான் என்னை விட்டுட்டு போக மாட்டேங்குது பார்த்துக்க. சரிடி, நான் கிளம்புறேன், என்ன பார்த்துக்க. கொஞ்சம் பொருடி, நான் நேத்தே உன்ட்டு அதை கொடுக்கணும்னு நினச்சி மறந்து போயிட்டேன். ஒரு 3 நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்டி, அதை உனக்கு தான் கொடுக்கலான்னு நினச்சேன். இங்கே நான் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், நிறைய கோழி இருக்குது. நீ ஒரு 3 கோழியை பிடிச்சிட்டு போடி. அதை பிடிச்சிட்டு போய் சாரை கீரை வச்சு குடிச்சேன்னு வச்சுக்க, 3 வாரத்துக்கும் நல்லா சளியெல்லாம் விட்டு போயிரும் பார்த்துக்க. முதல் அந்த 3 கோழி எடுத்தரேன், கொண்டு போ. வாரத்துக்கு ஒன்று ஒன்று அடிச்சு சாப்பிடு.
ஐயோ வேணாண்டி, உன் பையனுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா எதுவும் தப்பா நினைச்சுக்க போறான், வேணாண்டி. ஏண்டி வீடு வேணா அவனோட தான் இருக்கட்டும், கோழிலாம் நான் வளர்த்தது, உனக்கு தரதுக்கு எனக்கு என்ன கூச்சம் சொல்லு. போறடி 3 கோழி எடுத்துட்டு வரேன்.
அவங்க தோழி அவங்க மேல ரொம்ப அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க.
இந்தடியே போய் நல்லா சாரை வச்சு குடி, என்ன வாரத்துக்கு ஒரு நொன்னு அடிச்சு சாப்பிட்டேன்னா போய் எல்லா சளியும் விலகி போயிடும். சரிடி சரோ, நான் போயிட்டு வரேன். என்ன?
அந்த பாட்டிக்கு தன்னோட உடம்பு சரியாகிறத விட இந்த கோழியெல்லாம் வச்சு மண்பானை உணவு தயாரிக்கணும்னு நினைச்சாங்க. இந்த மண்பானையில நாட்டுக்கோழி குழம்பு போட்டு வித்தா கண்டிப்பா நல்லா வியாபாரம் ஆகும்னு அவங்க மனசுக்குள்ள தோணிட்டே இருந்தது. சரின்னு அந்த தொழிலை ஒரு தடவையாவது செஞ்சு பாத்திரணும்னு அவங்களும் யோசிச்சாங்க.
இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எப்படியாவது அந்த மண்பானையில நாட்டுக்கோழி குழம்பு வச்சு வித்தா கண்டிப்பா எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ ஒரு தடவை முயற்சி பண்ணி தான் பார்ப்போம். நல்ல லாபம் வந்துச்சுன்னா நமக்கு தானே நல்லது.
அந்த பாட்டி கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட மண்பானையெல்லாம் எடுத்து அந்த நாட்டுக்கோழி குழம்ப குழம்பு செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த பாட்டி வச்ச நாட்டுக்குழம்பு அந்த கிராமம் முழுக்க மணந்துச்சு. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப சுவையா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வர வர கஸ்டமர்ஸும் வர ஆரம்பிச்சாங்க.
ஏமா இது என்ன குழம்பா இந்த மனம் மணக்குது? அப்பா இந்த குழம்போட வாசனை அங்க இருந்து இழுக்குது பாத்துக்க. எனக்கு ஒரு தட்டை போட்டு கொடு, நான் சாப்பிட்டே பாத்துறேன். தம்பி இது நாட்டுக்கோழிப்பா, நாட்டுக்கோழி குழம்ப மண்பானையில செஞ்சா எம்புட்டு ருசியா இருக்குன்னு உனக்கு தெரியாதாக்கும்? நீ கிராமத்தான் தானே, நீ கொஞ்சம் உட்காந்து சாப்பிட்டு பாரு, இதோட ருசி என்னன்னு உனக்கு தெரியும்.
அவரும் உட்காந்து அந்த நாட்டுக்கோழி குழம்ப ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
என்னப்பா சுவை எப்படி இருக்குது? எதுவுமே சொல்லாம சாப்பாடு மட்டும் உள்ள போய்கிட்டே இருக்குது. ஏமா இப்படி சுவையா சாப்பாடு கொடுத்தா யாருக்காவது பேச தோணுமா? நான் ருசிக்க ருசிக்க நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேமா, இன்னும் கொஞ்சம் சோத்த அள்ளி வை, சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் போவேன்.
இப்படி அந்த கிராம மக்கள் எல்லாத்துக்கும் இந்த விஷயம் தெரிய வந்தது. எல்லாரும் இந்த மண்பானை சமையலை விரும்பி வந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. பாட்டிமா எனக்கு இன்னும் கொஞ்சம் சோறு வைங்க, அப்படியே அந்த நாட்டுக்கோழி குழம்பையும் ஊத்துங்க. எப்பப்பா இந்த சளிக்கும் அதுக்கும் அந்த நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்றதுல எம்மா ருசியா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா. இதே மாதிரி தினமும் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா சளியும் நீங்கி போயிடும். கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த சாப்பாடை வந்து சாப்பிடுங்க, சரியா?
இப்படி நல்லது நடக்கும்போது கெட்டதும் சேர்த்தே வரும்ன்ற மாதிரி ஒருத்தன் அந்த இடத்துக்கு வந்தான்.
ஓஹோ, இந்த கிழவி தானா இது? இந்த மண்பானை சமையலை பத்தி தான் கிராமமே பேசிக்கிட்டு இருக்கா. இப்ப பாரு என்ன பண்றேன்னு. வேகமா போய் அந்த சட்டியில விழுந்தா எல்லாம் நொறுங்கி போயிரும், குழம்பு கிழம்பு கொட்டி போயிரும். இப்ப என்ன பண்றேன்னு பாக்குறேன் பாரு.
அவன் வேகமா வந்து சட்டியில தடுக்கி விழுகிற மாதிரி வேணும்னே விழுந்தான்.
ஐயோ கடவுளே, என்னாச்சுப்பா உனக்கு? கொஞ்சம் எந்திரிக்கிறியா? அட கடவுளே, என்னாச்சுப்பா? ஐயோ எனக்கு ஒன்றும் ஆகலம்மா, உங்க மண்பானை தானே இப்படி உடஞ்சு போச்சு. ஐயோ இதுல இருக்க குழம்பு பூரா கொட்டி போச்சே, என்னை மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம விழுந்துட்டேன். அட பரவாயில்லப்பா, குழம்பு போனா போயிட்டு போகுது, நீ உனக்கு ஒன்றும் ஆகலையே, நல்ல வேலையா போச்சு. எனக்கு ஒன்றும் ஆகலம்மா, பரவாயில்ல, உங்களுக்கு ரொம்ப பெருந்தன்மையான மனசு, இவ்வளோ குழம்பி கொட்டி என்னை எந்த பேச்சும் பேசாம இருக்கிறீங்க, மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் வர்றப்ப பார்த்து வரேன் சரியா?
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்புனான்.
அட கடவுளே, பாவம் அந்த பையன், நல்ல வேளை எதுவும் பெரிய காயம் எதுவும் படலை, அது வரைக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம்.
அப்பா அவங்களோட தோழி சாரோ அந்த இடத்துக்கு வந்தாங்க.
வாடி சரோ, உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆகிப்போச்சு பத்தியா. உனக்கு தான் ஒரு கரண்டி சோறும் ஒரு கரண்டி குழம்பு எடுத்து வச்சிருந்தேன், அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு பாரு. ஏண்டி அதெல்லாம் சரிடி, என்னது பானைகள்லாம் உடஞ்சி தெரிச்சு போய் கிடக்குது, யாரும் உன்கிட்ட பிரச்சனை பண்ணாங்களா என்னன்னு சொல்லும் முத.
அதனா ஒன்றும் இல்லடி, நீ கொடுத்தையில நாட்டுக்கோழி, அதை வச்சு ஏதாவது குழம்பு பண்ணலான்னு நினச்சேன். இந்த மாதிரி குழம்பு பண்ணி மண்பானையில் போட்டு விற்றோம்னா கண்டிப்பாக நம்மளோட வியாபாரம் நல்லா போகும்னு நினச்சி அதே மாதிரி நல்ல வியாபாரம் போச்சு. அங்கிட்டு ஒரு பையன் வருவானே சுரேஷ், அவன் அந்த பையன்கிட்ட வந்துக்கிட்டு இருந்தான். தடுக்கி எப்படி பானையில் விழுந்துட்டான், எல்லாம் உடஞ்சி போச்சு. நல்ல வேளை அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லடி. ஏண்டியே அதெல்லாம் சரிடியே, நீ ஏதாவது வச்சு குடிக்க வேண்டியதானே, அப்பதானே உனக்கு சளி இல்லைலாம் முறியும். அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே ஒருத்தன் வந்து விழுந்தான்னு சொல்றியே, அவன் ஒன்றும் தெரியாமலாம் விழுக கிடையாது, வேணும்னே தான் விழுந்துக்கிட்டு கிடக்குறியான். அவன் எப்படி எல்லா கடையிலையும் போய் இதே வேலையை தாண்டி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட கொஞ்சம் உஷாராயிரு நீ. இல்லை இல்லடி, வேணும்னே யாராவது இப்படி வந்து விழுவாங்களா? அப்படிப்பட்ட மனுஷங்களாம் இருக்க மாட்டாங்கடி. பாவம் ஏதோ தெரியாம வந்து விழுந்திருப்பான், இதை போய் நீ வேணும்னு விழுந்துன்னு சொல்றியே. இங்கே பாரு அமுதா, நான் என்ன சொன்னாலும் அதெல்லாம் சரியா இருக்கும் பார்த்துக்க. நீ ஒண்ணுமே கவலைப்படாத, நாளைக்கு ஒன்று சொல்றேன். நாளைக்கு கண்டிப்பா அவன் அந்த இடத்துக்கு வருவான் பாரு. வந்து வேணும்னே விழுந்து பானை தான் உடைக்கணும்னு நினைப்பான். நான் சொல்ற மாதிரி செய்யி. என்னடி இது புதுசா இருக்குது, நான் இப்படிப்பட்டவங்கள இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. சரி என்னன்னு பார்ப்போம், நாளைக்கு வரானா என்னன்னு.
நைட் ஆனதுமே அந்த பாட்டி வழக்கம் போல சாப்பிட்டுட்டு தூங்குனாங்க. காலையில ஆனதுமே 2 பானையில நல்லா சுடுதண்ணியை கொதிக்க கொதிக்க காய வச்சிருந்தாங்க.
ஏண்டி அமுதா, நான் சொன்ன மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சேல, நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, விறகு போட்டு நல்லா காய வை. ஏண்டி நீ வேணா பாரு, அவன் எப்பெல்லாம் வரவே மாட்டான்டி. அவன் ஏதோ தெரியாம விழுந்ததை பிடிச்சிட்டு சுடுதண்ணிலாம் காய வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் எதுவுமே நடக்காது பாரு. ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாத்து மேலேயும் உனக்கு சந்தேகம்தான்.
அந்த பாட்டி அப்படி சொல்லி வாயை கூட மூடல. அதுக்குள்ள அவன் பின்னாடி நடந்து வந்துட்டு இருந்ததை பார்த்தாங்க.
ஏண்டி அமுதா, இன்னைக்கு ஏண்டி 2 பானை நிறைய இம்புட்டு குழம்பு ஆக்கி வச்சிருக்கிற? எதுக்கு இம்புட்டு குழம்பு தேவையா? கடை ஓடுனா ஓடும், ஒரு அளவு தான் ஓடும், அதுக்குன்னு இவ்வளோ குழம்பா? ஏண்டி உனக்கு இந்த தேவையில்லாத வேலை?
ஓஹோ, இன்னைக்கு 2 சட்டி குழம்பு வச்சிருக்கிறாளுங்க. இன்னைக்கு எப்படி எல்லாத்தையும் உடச்சி எல்லாத்தையும் லாஸ் பண்ணி விட்டு போறேன்னு மட்டும் பாரு.
வேகமா வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில அவன் விழுந்துட்டான்.
ஐயோ எரியுதே எரியுதே, கொதிக்கிற தண்ணியை காய வச்சு வச்சிருக்காளுங்க. ஐயோ.
ஏண்டி சரோ, எப்படி உன்னால மட்டும் இப்படி யோசிக்க முடியுது? பயங்கரமான ஆளா இருந்திருக்கிறியா. நல்ல பாடத்தை நீ அவனுக்கு கத்து கொடுத்துருக்க பாத்தியா, ரொம்ப நல்ல விஷயம்டி. எப்பவுமே நீ புத்திசாலி தான்.
அந்த பாட்டி அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுத்தாங்க. நம்ம நல்ல விஷயங்களை பண்ணா அதே நல்லது நமக்கும் திருப்பி வரும். இதே இது தீமையான விஷயங்களை பண்ணா அந்த தீமையான விஷயங்கள் நம்மளை தேடி திரும்பவும் வந்தே தீரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.